இது யார் ஆனந்தி மாதிரி இருக்கு. ஆ ஆனந்தி தான். இங்கே வர்றா சிகனாவை. இவன் யார்றா மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு. ஏ மௌனா நம்ம டக்ளஸ்ஸு, நீ என்னடா அந்த கோஷ்டியில்?
பாட்டு பாடவே கூட ஆனவனை கூட்டிட்டு ஓடி போயிட்டேன்.
ஆ உனக்கு பாடலாம் தெரியுமா?
அதான் அந்த போஸ்ட்ல சேர்ந்திருக்கேன். அத பழகிட்டோம்ல.
ஆ ஏய் ஆறு ஆட்டம்லாம் போட்டுக்கிட்டு. ஏய் பொண்ணு உண்டு, உன் கூட்டத்தில் எல்லார்ட்டையும் சொல்லி வை, இன்னைக்கு ஒரு ஆட்டம் போட்டு தான் போகணும்.
நேற்று நறுக்குடி பிரசிடண்ட் எங்களை என்ன அடவா விட்டேன். பக்கத்துலேயே வந்து நின்னுக்கிட்டு மைக்க பொடி மைக்க பொடின்னு பெண்டு கழட்டி போட்டேன். இதுல நீங்க வேற.
நீ எவ்வளவுதான் விலைக்கு சொன்னாப்பெல்லாம் விட்டுறாங்களாக்கு. இன்னைக்கு நாளைக்கு மெட்ராஸுக்கு போறதுக்குள்ள கூடி கும்மி அடிச்சு நம்மளுக்கு என்னவோ பண்ண போறாங்க.
சித்தப்பா பேச்ச குறை, இந்த அழகுகளை ஆடச் சொல்லு. ஏய் பத்தியா என் மவனை சொல்லிட்டான், ஆடம் பொடியெல்லாம் வெட்டி போட வெட்டி. எந்திரிங்க எந்திரிங்க.
வாங்கடி, வந்ததை வந்துட்டு ஒரு குத்தாட்டத்தை போட்டு போயிருவோம்.
ஊரோரம் புளிய மரம் உலுப்பிவிட்டா சலசலக்கும். ஊரோரம் புளிய மரம் உலுப்பிவிட்டா சலசலக்கும். நான் பிறந்த மதுரையில ஆளு காடு நாட்டாமையா. நான் பிறந்த மதுரையில ஆளு காடு நாட்டாமையா. கூடனமே கூடனமே கூட்டு வண்டி கால போல. கூடனமே கூடனமே கூட்டு வண்டி கால போல. மாட்டுனமே மாட்டுனமே நார பையன் கை மேல.
ஏய் ஏய் நிறுத்துங்கடி,
மாட்டுனமே மாட்டுனமே நார பையன் கை மேல.
ஏய் நிறுத்துங்கடி, ஏய் நிறுத்துங்கிறல்ல, பாடுங்கடினா என்ன நக்கலா? ஏய் நீ வா, ஏய் நீ வா, எல்லாம் வரிசையா நெல்லு, நல்லா இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆட என்ன
இந்தரியா கண்ட இடத்துல கை வச்சு உனக்கு மரியாதை இல்லாமா.
இங்கே வரிய வெக்கத்தை நீ ஆடுறா. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி. அடி கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, உனக்கு பாட்டருக்கு ஒரு அயா தொட்டுக்க வாடி, உனக்கு பாட்டருக்கு ஒரு அயா தொட்டுக்க வாடி. குத்துனா அப்படிதான் குத்தணும்.
ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரவுசு பண்ணும் சின்ன தம்பி. ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரவுசு பண்ணும் சின்ன தம்பி. நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டோ நோவுதடா. ஏ காலு ரெண்டும் நோகுதடா. ஆமோ
அடி ராவெல்லாம் ஆட்டம் போட்டு உனக்கு காலு ரெண்டு வந்தால் என்ன இந்த பருவம் உள்ள பையன் கட்ட நீயும் பாசாங்க பண்ணாதடி பண்ணாதடி.
பருவமுள்ள பையன்கிட்ட நீயும் பாசாங்கம் பண்ணாதடி. பருவமுள்ள பையன்கிட்ட நீயும் பாசாங்கம் பண்ணாதடி. பாசாங்கம் பண்ணுறன்னு நீயும் அறிவு கட்டு பேசாதடா, நீ அறிவு கட்டு பார்க்காதடா.
அடிமாடி மேலமாடி வச்சு மாரளவு சன்னல் வச்சு எட்டி எட்டி பார்த்தாலும் இரவு கொண்டாட்டி நீ தாண்டி.
அப்படி போடு சித்தப்பு. ஆக ஆக ஆக
அடிகாத இருந்த மூலி உன கட்டு வண்டிதான், அடிகாத இருந்த மூலி உன கட்டு வண்டிதாலே.
அட இந்த பாட்டு படிக்காதடா, எனக்கு வைக்க ஆகுதடா.
ஆமா ஆமா
பொசகட்ட பயல உனக்கு பொண்டாட்டி கேக்குதடா.
நெத்தியிலே
ஆமோ.
நெத்தியில பொட்டு வச்சு நடிமடியில சீலை கட்டி, நெத்தியில பொட்டு வச்சு நடிமடியில சீலை கட்டி, மத்தையான வெயிலுக்கு தான் ஒத்த வெளியில, மத்தையான வெயிலுக்கு தான் ஒத்த வெளியில, நீ மனசு வெறுத்து போற காரணம் எனக்கு புரியல, நீ மனசு வெறுத்து போற காரணம் எனக்கு புரியல.
ஆகா ஆகா போட்டா புறாப்பு கட்டி குதிகாலு ஏத்தி கட்டி, போட்டா புறாப்பு கட்டி குதிகாலு ஏத்தி கட்டி, ஆசை காட்டி மோசம் பண்ணற ஆம்பல நீங்க, ஆசை காட்டி மோசம் பண்ணற ஆம்பல நீங்க, அறிஞ்சிருந்தே நம்புறது எப்படி தாங்க, உங்களை அறிஞ்சிருந்தே நம்புறது எப்படி தாங்க.
அடி அள்ளி
ஆகா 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 ஆமோ.
அள்ளி மயிலுரத்தி அவசரமா கொண்டையிட்டு, அள்ளி மயிலுரத்தி ஆச்சாரமா கொண்டையிட்டு, புள்ளிமான போல துள்ளி போகும் வழியில, புள்ளிமான போல துள்ளி போகும் வழியில, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல.
ஆகா ஆஹா. பொட பொட பொட்டி பையலே புத்தி கெட்ட மட பையலே, பொட பொட பொட்டி பையலே புத்தி கெட்ட மட பையலே, உனக்கென்ன சின்ன பையன் என்னென்னவோ பேசுறாங்க. உன்னை கண்ட சின்ன பையன் என்னென்னவோ பேசுறாங்க. உனக்கு எனக்கு சண்டை போட்டைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை போட்டைய போகுது மண்டை.
குட்டபுள்ளாண்ட கிளி கிட்ட வந்து சேதிகள், குட்டபுள்ளாண்ட கிளி கிட்ட வந்து சேதிகள். பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது, பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது. உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது.
எப்படி
ஆமா ஆமா.
என்ன நாயனக்காரரே சும்மா வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்களே, வாயில வச்சு ஊத வேண்டியதானே? நீங்க ஊதுறியா இல்ல நாங்க ஊதவா? வாங்கடி அக்கா, வண்டி சாஞ்சிருச்சு, ஓடிரும்.